இந்தியாவை பொறுத்த வரைக்கும் PAN Card, ஆதார் கார்டெலாம் வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ PAN Card வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களால் ரீ அப்ளை பண்ணிக்க முடியும். அது எப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய PAN Card வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வெப்சைட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி கிளிக் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த பேன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ரீப்ரிண்ட் ஆஃப் PAN Card இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுடைய PAN Card, அதுக்கப்புறமா வந்து ஆதார் நம்பர்லாம் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஐ here by அந்த கண்டிஷன்ஸ் இருக்குல்ல, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு கேப்சாவை டைப் பண்ணி சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் இதில் ஏதாவது ஒன்றுத்துக்கு மட்டுமே கூட நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஓடிபி அனுப்புகிற மாதிரி கிளிக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரெண்டுக்குமே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து PAN Card அப்ளை பண்ணும்போது கொடுத்த அந்த இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் ரெண்டுத்துக்குமே ஓடிபி வந்து போகும். அந்த ஓடிபியை நீங்கள் வந்து டைப் பண்ணி வேலிடேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர் இதெல்லாமே கேட்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கட்டணமாக நீங்கள் வந்து 50 ரூபாயை கட்ட வேண்டியது இருக்கும். அதை வந்து நீங்கள் கட்டினதுக்கப்புறமா உங்களுக்கு ரெண்டே வாரத்துக்குள்ளே ரீப்ரிண்ட் பண்ண அந்த PAN Card postal வழியாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுடைய இமெயில் ஐடியை ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரவரி டோக்கன் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டோக்கன் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா PAN Card வர வரைக்கும் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.